பீகாரில் தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் அறுபத்தைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் உட்பட பல்வேறு கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. மேலும் தேர்தல் ஆணையத்துடன் சேர்ந்து பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டி வருகிறார். உத்தரப்பிரதேசத்தில் தனது தொகுதியான ரேபரேலிக்கு ராகுல் காந்தி இன்று பயணம் மேற்கொண்டார். லக்னோ விமான நிலையத்திற்கு வந்த ராகுல் காந்தி செய்தியாளர்களை சந்தித்த போது, வாக்கு திருடர்கள் பதவி விலக வேண்டும் என்ற தங்களது முழக்கம் நாடு முழுவதும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த முழக்கத்தை தெளிவான முறையில் மக்களிடம் மீண்டும் கொண்டு செல்வோம் எனவும் அவர் தெரிவித்தார்.
Nara these days is vote chor, gaddi chhod. And that is being proved across the country. We will prove it again and again and again in more and more dramatic ways. Thank you.